விக்னேஸ்வரா ஸ்டோரில் நிற்கிறோம்.
வந்து நிற்கிறேன்.
ம்
இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமே, நான் நாளைக்கு வந்து கிருஷ்ணாட பர்த்டே முன்னிட்டு வந்து கிளம்பு.
கொண்டு வைங்க.
ஆ இதில் வெப்பம்
அந்த மாவு இது மாவு எத்தனை?
ரெண்டு
ஐம்பது கிலோ குறை.
இது ஐம்பது கிலோ. என் அம்மா
என்ன கொண்டு வை.
ஓய் ஓ
நல்ல உரைச்சல் என்ன பண்ணுறேன் நான் சாப்பாட்டுக்கு. ஆ சந்து
குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா.
எல்லாருக்கும் யூடியூப் காசு வந்து உங்களுக்கு வரையில அனுசியாக்காவுக்கு வந்துட்டோம்.
வேற இல்லை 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 அது இல்லை வேறு தம்பிக்கு வேற இல்லையா?
ஆ
அது சுபாஷாக்கா வீடியோ எடுக்குது யூடியூப் கதையா.
பணியாரத்தை பார்த்தவுடன் நான்
அது வேற உடம்பெல்லாம் கூட காட்டும், பெருசாக காட்டும்.
அவருக்கு விளங்கு அஞ்சூறு ரூபாவா?
ஆ
ஐயாயிரம் ரூபா வித்தது அஞ்சூறு ரூபா தான்.
இப்போ இந்த டொப்பு வடிவு இல்லையா? ஒன்று வடிவாக இருக்குல்ல.
மோனிகா ஆடு பாபா ஆடண்டி. எப்படி இருந்தது அம்மம்மா விட்டு? சூப்பர். ஆள் சும்மா அந்த மாதிரி தான் சந்தோஷமா இருந்தது. அம்மாக்கள் எல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டு நான் போ காட்டினோம் தா எப்படி எப்படி.
வணக்கம், நான் உங்கள் பிரகிதன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாம் வந்து எங்களுடைய கடையெல்லாம் நிற்கிறேன். இன்றைய நாளும் கூட நமக்கு வேலை தான். ஆக ஒரு நாள்லாம் லீவு, மற்ற நாள் கூட முக்கியமான ஒரு அலுவலண்டா போக வேண்டியதாக இருக்கும். அதுவும் வந்து முன்கூட்டியே நான் அதை செய்து செயல்படுத்தணும். இன்றைய நாள் கூட கடையில் நிற்கிறேன். இன்றைய நாள் கூட ஒரு நல்ல நாள் என்ற ஒரு விசுவாசத்தில் நாங்கள் வேலைக்கு வருகிறோம். என்ன நல்ல நாள். இந்த நாளும் நம்முடைய வேலைகளை எல்லாவற்றையும் கடவுள் ஆசீர்வதிப்பார், நம்முடைய கரங்களை ஆசீர்வதிப்பார். முக்கியமாக நல்ல சிந்தனைகளால் எங்களை நிரப்புவார். நல்லதை நாங்கள் பேசுவோம். இதுதான் மேலே நம்முடைய வாழ்வில் வந்து நான் ஒரு மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புஷிப்பானான். ஸோ நாம் பேசுகிற வார்த்தையும் நம்மளுடைய சிந்திக்கிற சிந்தனைகள் எல்லாம் வந்து முற்றலாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் மேலே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய மாற்றம். இதை குறித்து தான் நான் சந்தோஷப்படுறேன். இதை அதுக்காக தான் இதை வந்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு இன்றைக்கு அநேகர் வந்து இந்த என்ன துன்மார்க்கத்துக்கு ஓகே இந்த பகுதிக்கு வருவோம் நாங்கள். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல், நேற்று நாங்கள் படிச்சு நாங்களே என்ன இதில் எழுதிக்கிறது என்றால், துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து, ச எபேசியர் அஞ்சாம் அதிகாரத்துல ஆஹ் பதினெட்டாம் வசனத்துல இருக்குது. ஆஹ் துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல். இந்த பாருங்க, இந்த துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மறு மதுபான வெறி கொள்றது வந்து மனுஷருட்டை வந்து அது எப்பொழுதும் காணக்கூடியதா இருக்கிறது. ஏதோ ஒரு பக்கத்தால் இந்த உலக பிரகாரமான காரியத்துக்குள்ளாக அவர்கள் அடிமையா இருப்பார்கள்.
தன்னுடைய சொந்த மனைவிகிட்ட தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட ஒரு உண்மையான ஒரு அன்பை செலுத்தும் பொழுது அங்கே பார்க்க போனால் அன்பை அங்கே அன்பொண்டு அங்கே அன்பொண்டு ஒரு காரியம் அங்கே பெருகி இருக்கேக்க பார்க்க போனால் அங்கே வந்து பாவம் அந்த துன்பமான பிரச்சனைகள் வந்து அங்கே ஆளுகை செய்யாது. அங்கே ஒரு அன்பின் ராஜ்யமாக அமைஞ்சு கொண்டே இருக்கும். இந்த அன்பு இல்லாதபடியாக தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வரி கொண்டு கொண்டே இருக்கிறார். உண்மையான அன்பு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் மனுஷனிடத்துலேருந்து வராது. ஏன்னா மனுஷன் வந்து அந்த பாவத்திலே இருந்து வளர்ந்து பாவத்திலே கற்பந்தரிச்சு அதிலேருந்து வளர்ந்துருக்க மனுஷன் அவனுக்குள்ள அந்த ஜென்ம சுபாவம் வந்து நான் யார் தெரியுமோ, என்னுடைய குணம் தெரியுமோ, என்னுடைய கோத்திரம் தெரியுமோ, அப்படி இப்படி என்று தன்னுடைய பெருமையை பேசி கொண்டிருப்பான் மனுஷன். இப்போ பார்க்க போனால் குடும்ப வாழ்க்கையோட ம ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வந்து அன்பாக ஆளுகை செய்யப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. அன்பாக வழி நடத்தணும், அன்பாக ஆளுகை செய்ய முடியும், அன்பாக பா வார்த்தைகளை பேசி, உடனடியாக கோவப்படுறது, உடனடியாக கெட்ட வார்த்தைகளை பேசும் பொழுது இதெல்லாம் பார்க்க போனீங்கன்னா ஒரு பொல்லாத வி பொல்லாத விதை. இந்த காலத்துல பார்க்க போனா இது ரொம்ப கடினமா போய் கொண்டிருக்கிறது. இதனால பார்க்க போனா இன்னும் அதிகமான குடும்பங்களுக்கு இப்ப வந்து பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அன்பினால இந்த வாழ்க்கையை நம்மளை கட்டி எழுப்புவா இருந்தால் அதனால நல்லதா இருக்கும். இந்த துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வரி கொள்றது, இந்த மதுபானத்தை குடிச்சு போட்டு படுத்திருக்கிறவங்க கூட மேல அது கூட அந்த குடும்பம் வந்து சில வந்து அவ்வளோ பிரிஞ்சு போகக்கூடிய சாத்தியம் வராது. இந்த துன்மார்க்கமான காரியம் என்று அவனுக்குள்ள ஒரு கெட்ட மோகம், இப்படியான காரியங்களை ம மனைவிக்கு மறைச்சு மனைவிக்கு தெரியாம சில காரியங்களை செய்கிறது, அப்படி இப்படி இருக்க அவனுக்குள்ளாக என்ன சொல்லுவான், அவனுக்குள்ளாக அந்த காரியம் இந்த மனைவி போய் நல்லது பேச முடியாது, கொள்ள முடியாது, மனைவிக்கு ஒரு ஹெல்ப் செய்ய மாட்டா, அப்படி இருப்பாங்கன்னா அதுக்குள்ளாக அந்த மதுபான வரி கொண்டு கொண்டே இருக்கிறபடியா இன்னைக்கு அது என்ன இல்லை கவலைக்குரிய கட்டம்னா, இன்னைக்கு மறுபடியுமாக நம்முடைய கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தவர்கள் கூட சபையோடு ஒரு ஐக்கியமாக இணைந்து வேதத்தோடு இணைந்து நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினா அது எவ்வளவு நன்மையா இருக்கும். அவங்க வந்து இதுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாம, இதுக்கு நேரத்தை செலவழிக்காம உலக பிரகாரமான காரியங்களை செலுத்தி போட்டு வாழ்க்கையில வந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்க நமக்கு எவ்வளோ கவலையா இருக்கும். நம்மளுடைய உறவுகள் கூட இன்றைக்கு அப்படி இருக்க நமக்கு கவலையா இருக்கும். ஏன்னப்பா இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இப்படி சீர்கட்டு போட்டு கொண்டிருக்குது இல்லையாப்பா, கர்த்தருடைய வந்த பிள்ளைகள் வரணும், சத்தத்தை கேட்கணும், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அதுக்கும்படி நம்முடைய வாழ்க்கையை ஒரு மனைவிட்ட சொல்லலாம். இங்க மனைவி பாருங்க, இந்த இதுல வந்து இப்படி எழுதி இருக்குது, இப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும். ஒரு கணவன் வந்து மனைவி சில நேரத்துல கோவப்பட்டு பேசினா இது எப்படி எழுதி இருக்குது, எப்படி நம்முடைய வார்த்தையை நடத்தணும்னா இவ்வளோ ஒரு அங்கே சமாதானம் ஆளுகை செய்யும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் கட்டங்கள் வராது. ஸோ அப்ப இந்த காரியங்களுக்கு விட்டு கொடுக்கிறார்கள். தங்களுடைய உலக பிரகாரமான ஆசைகள் இன்பங்கள் மனுஷனுக்குள்ளாக அகண்டு அது மோகம் ஒன்று இச்சை ஒன்று என்ன இச்சையினாலதான் பார்க்க போனால் ஒரு எல்லா விதமான பிரச்சனைகளும் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஸோ தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். உங்களை இந்த சமாதானம் ஆளுகை செய்யட்டும். ஒவ்வொரு குடும்பங்கள் வந்து அன்பினால் உங்களோட குடும்பங்களை கட்டி எழுப்புங்க. அன்பு என்ற ஒரு பெரிய விதையை விதைப்பீர்களாக இருந்தால் அது பெரிய ஆலமரமாக, பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த நாள் கூட உங்களை பார்க்குற வீடியோ, உங்கள் வீடியோ பார்க்குற உறவுகளை கூட பெரிய ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும், சந்தோஷம் ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் வந்து நல்ல ஒரு நாளாக அமையணும் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய வீடியோவுக்கு வர்றதுக்கு முன்னமாக புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுவீங்களா இருந்தால் நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். நாங்கள்
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பருத்துறை டவுனில் வந்து ஒரு
பழமையாக நாங்கள் வந்து சாமான் பண்ணுற இடம் தானே இந்த விக்னேஸ்வரா ஸ்டோரில் நிற்கிறோம்.
விக்னேஸ்வரா ஸ்டோர்
என்ன ம்
அங்கே வந்து நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமே, என்ன நாளைக்கு வந்து கிருஷ்ணாட பர்த்டே முன்னிட்டு வந்து கொஞ்சம் வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. என்ன
அப்போ ஒவ்வொரு தினமும் ஒரு வேலையில் செய்தால் தான் நாள் கொஞ்சம் இந்த கொஞ்சம் பெருசாக செய்யணும்னு ஆசைப்படுறேன். விடகன்
அவர் இந்த முறை வந்து பெருசாக செய்யணுமா ஏன்னு சொன்னால் வார முறை அவர் காய்ச்சிருக்கிறார் வீடியோவில் சில வெட்டிங் பண்ணினாலும் செய்கிறது தான்.
ஆ
ஆனாலும் இந்த முறை தான் இப்படி செய்யணும்னு எனக்குள்ள ஒரு விருப்பம் இருக்கா. அப்போ அதால் வந்து
விருப்பம் என்றால் விருப்பங்களெல்லாம் சப் சர்ப்ரைஸாக முடியுது என்ன?
அதுதான் நாங்களே எதிர்பார்க்கல.
அதுதான் ஆள் ரெண்டாள்.
நார்மலாக வந்து அவருக்கு என்ன ஒரு டெக்கரேஷன் போட்டு ஒரு கேக்கு வளமையாக வெட்டுறது தானே. ஆனால் இந்த முறை வந்து எல்லாமே வித்தியாசம் என்ன.
ம்
அப்போ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கிடக்கு எங்களுக்கு.
ஃபங்க்ஷன் மாதிரி தான் முடிய போகுது போடக்கு நல்லா பெருசாக.
ஆ அதுதான் இருபத்தி ஒன்பது.
என்ன எத்தனாவது பார்த்தேன் இவாதான் ஞாபகம் வச்சு இந்த எல்லாத்த வீடியோலாம் போட்டு பார்த்து கொண்டிருப்பா எல்லாத்தையும்.
ஏன் தெரியும் தானே, எங்க
இப்போ நான் இப்போ நான் பார்க்குற கூட கொஞ்சம் பார்க்குறதான் நிறைய நேரங்கள் காண வேலையை வட்டியை செய்கிறபடியா எல்லாம் புல்லா பார்ப்பியல.
தெரியும் தான். உங்களோட குடும்பங்கள் இல்லாத எதுவுமே எனக்கு தெரியும்.
ஓ
நான் அவ்வளோ நேசித்து வச்சிருக்கிறேன். எனக்கு ஒவ்வொரு டேட் எல்லாம் தெரியும் எனக்கு. சரி,
சரி, அப்போ நாங்கள் வந்து பெரிய லிஸ்ட்டோட வந்துருக்கிறோம் இன்றைக்கு. என்ன
இப்போ கிருஷ்ணா வந்து உங்களுக்கு என்ன வேலை தந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ரெண்டு மூட்டைமா? ரெண்டு மூட்டை கோதுமைம்மா, ரெண்டு மூட்டை.
இல்லை அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு வந்து ஓ என்ன சொன்னால் இப்போ சாப்பாடு, அதாவது அறுபது கிலோ கோதுமை மாவுலேருந்து கொத்து ரொட்டி செய்ய போயிடும் மேம்.
நிறைய நிறைய ஜனங்கள்லாம் போய் நம்மளுக்கு என்ன
அப்போ அது ஐம்பது கிலோ ஒரு மூட்டை, நான் அறுபது கிலோன்னு ஒரு மூட்டை மாவில் வந்து கொத்து ரொட்டி செய்ய போயிடும்.
ஐம்பது கிலோ. ஓ அம் ஓ ஐம்பது கிலோ வரும். ஓ
அப்போ அதுக்கு வந்து தேவையான பொருட்களை நாங்கள் வாங்க வந்திருக்கிறோம். என்ன அந்த பொறுப்பை வந்து நாங்கள் எடுத்துருக்கிறோம்.
வாங்க வாங்க
இப்போ நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் சாமான் வாங்கணும். இங்கே மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வெளியாலும் போய் வாங்கணும் சாமான், சந்தைக்கெல்லாம் போகணும்.
போகிற போ சந்தைக்கெல்லாம் போகணும், மரக்கறி சந்தைக்கெல்லாம் போகணும், இல்லை லீக்ஸ் பண்ணணும், கேரட் பண்ணணும்.
கொத்துரொட்டி என்ன தெரியும் தானே என்னென்ன போடுறேன்னு, அதுக்குரிய தேவைகள் வாங்கணும்.
ஆ அதுக்கெல்லாம் வேண்டணும்.
இப்போ நாங்கள் இங்கே வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் பருத்துறை போவோம். என்ன ஆ இப்போ நாங்கள் இங்கே வந்து வாங்குவோம்.
அடுத்தது போக போகிறோம். சரி போமாங்கோ.
வாங்கோ.
டோட்டார் ரைட். இதில் வந்து இங்கே நாங்கள்
மா
ஐம்பது கிலோமா. அதில் என்ன முட்டை? முட்டை இங்கே இல்லைண்ணே.
முட்டை இல்லையா?
நாலு கிலோ வெங்காயங்களும் இல்லை. இது பேனியாலண்டா கட் பண்ணி விடலாம் போல என்ன இந்த இல்லா சாமானம்
நான் சொல்கிறேன் அவங்க எனக்கு. நாங்களெல்லாம் இங்கே தான் வந்து லிதியா குட்டிக்கெல்லாம் சாமான் வாங்கினாங்களே.
சவுண்ட் காணாது.
லிதியா குட்டி இங்கே வாங்கினாங்களே. அதாவது சத்து மாவெல்லாம் இங்கே வாங்கினாங்களே. இங்கே வந்து எல்லா பொருளுமே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இங்கே வாங்க, இங்கே பாருங்க. இதை வந்தோடனே நான் ஃப்ரிட்ஜை தான் காட்டுறேன். பார்த்தீங்க எவ்வளோ ஐட்டம் இருக்குண்டு.
ஐஸ்கிரீம், ஃபலூடா எல்லாமே இருக்குது.
புதுசாக மீன கடை நினைச்சு இதோட காட்டு. இது வந்து சிவப்பு காப்பி, புது காப்பி,
புது காப்பி நெளிஞ்சிருக்குது, அடிபட்டு இருக்குது.
புது காப்பி.
இங்கே பாருங்க, இது என்னன்னு பாருங்க.
அது கச்சா
பார்க்கவே நல்லா கிடக்கு. உடைச்சு பார்க்கலாம், பேசுங்க. நல்லா கச்சா. அப்படியே வாங்க. இவ்வளோ இங்கெல்லாம் இல்லை பெரிய கடை, இங்கே எல்லா சாமானுமே இருக்குது. வந்து வாங்க. இங்கே கூடுதலாக கடை வச்சுருக்கிற ஆட்கள் வந்து இங்கே தான் சாமான் வாங்குங்க. என்ன ஆ அது அவை சொல்கிறது தானே எழுதும்.
புள்ளி எழுதுல என்ன புள்ளி
கொத்துரட்டிக்கே உள்ளி போடுவான்.
போடுறது. ஆ சரி,
ஆ வைக்கலாம் தானே.
கொண்டு வைங்க, வைங்க, விட்டுட்டு போன கை போட்டுட்டேன்.
ஆ சரி, இதில் இருக்க.
இதில் வைங்க. இதான் விளக்கி நண்டு, வெள்ளை விளக்கி நண்டு,
ஆ இதான் லிதியாக்கு வாங்கினேன்.
வெள்ளை எல்லோ. பத்து கிலோ மா கொண்டு போகணும், தான் பேர வருது.
பத்து கிலோமாவோ?
பத்து கிலோ ஐம்பது கிலோ பத்து கிலோன்ற
ஐம்பது கிலோமா? அங்கே கொண்டு இறக்குறது. என் அம்மா
இந்த கொண்டு வை.
ஓய்
நல்ல உரைச்சி நான் என்னம்மான்றேன். நாங்கள் சாப்பாட்டுக்கு
ஒரு கிலோ என்ன
கம்மில் வர இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி சாப்பாட்டுக்கு வந்து செஞ்சா இது செஞ்சு ஏன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டு என்ன பூச்சியும் கொண்டா வச்சுக்கோ.
நட பேரமா கிடக்கு. பேரம் பேரம் பேரம்.
தொங்கல்ல வச்சா நம்ம மாங்க வைக்கிறேன்.
இதுல வெப்பம், இதுல வெப்பம்.
ரெண்டு பேரும் ஆ இந்த மாவு வந்து இது மாவு எத்தனை?
ரெண்டு தானே உள்ளது.
ஐம்பது கிலோ அப்புறம்
இது ஐம்பது கிலோ. ஆ ஆ
என்ன கொண்டு வரும் கடவுளே, அவ இன்னும் கொண்டு வரும் எக்ஸ்ட்ரா.
பாங்கள இருக்குங்க, இந்த இருக்குங்க உங்க தொங்கல்.
ஆ
இன்றைக்கு நாங்களெல்லாம் அப்படியே மாவால துவைய போகிறோம்.
மா
இது அதுக்குள்ள வைக்கலாம் போல இருக்குங்க.
இது என்னதுக்கு?
இது சோ என்ன தெரியும் எனக்கு.
கொத்து கொத்து
இது இதெல்லாம் முன்னுக்கு வைக்கலாம் போல இருக்கு. அந்த அதுக்குள்ள வைக்கலாம்.
வைக்கலாம். வைங்க வை. மாவெல்லாம் பறக்கு. வாங்க மட்டும் சாமான் கொண்டு
மட்டும் சாமான் இது மேடம்.
சரி வந்து சாமான். ரைட்
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு சாமான்.
ரைட் எல்லாம் மணி
அப்பச்சோடா, தேங்காய் பவுடர், மிளகுத்தூள், சோஸ். ஓ சரி,
சரியா? ரைட்
இதை கொண்டு நாங்கள் வச்சுட்டு இனி மிளகறி வாங்க போவோம்.
மரக்கறி வேண்ட போகணுமே.
முட்டை வாங்க இல்லைண்ணா?
ஆ ஓ முட்டை கொண்டு வரணும் இல்லை?
முட்டை முட்டை
முட்டை பண்ணிட்டு போமே. முட்டை ஏ இதுக்கு நம்ம இல்லை மரக்கறி என்ன கணக்கு?
இல்லாட்டி ஒரேடியாக வாங்கி கொண்டு போவோம் போல மரக்கறியமாய் கொண்டு வைக்கலாம் வைக்கலாம். இல்லை இல்லை கொண்டு போகலாமோ?
அப்போ போகலாமா?
ஏன்னா அது தூரம் தானே.
ஆ சரி சரி.
இப்போ நான் கொண்டு வச்சுட்டு திரும்ப வரணும்.
இப்போ நாங்கள் வந்து எங்கே இந்த கடை வந்து இங்கே ஓராங்கட்டையில் இருக்குது. இங்கே பாருங்க, அதை காட்டுங்க சும்மா பண்ணி. பிரதான வீதி பருத்தித்துறை. இதில் வந்து கொடுத்தா நாங்கள் வந்து வேண்டாம் வளமே சாமான்.
இங்கே தான் நாங்கள் வாங்குறோம். நாங்கள் கூடுதலாக
பெரிய கடை, எல்லா சாமானும் பண்ணிக்கொள்ளலாம்.
இங்கே எல்லாமே இருக்குது, ஒன்றுமே இல்லையண்டு இல்லை.
ஓ இப்போ நாங்கள் எல்லாம் வேண்டியாச்சு. இனி அடுத்த கட்டம் வாங்க போக போகிறோம் எல்லாம். ஆ சந்தைக்கெல்லாம் ஏறி இறங்க வேண்டியா இருக்குது இப்போ.
எங்கிட்ட கொக்குந்தெல்லாம் வந்துருக்குது. என்ன மாமாக்கு சாமான் வாங்குது, முட்டை வாங்க வந்துருக்கு.
ஆ
முட்டை வாங்க.
நாங்கள் இப்போ மரக்கறி சந்தைக்கு வந்துட்டுருக்குறோம். அங்கே தொங்கல் கடையில் போகலாமா இல்லை அவர்கிட்ட என்ன?
எனக்கு ஃபேமஸான ஆள் இருக்கிறாங்க.
ஓ
உடுப்பு கடையும் இருக்கு.
இங்கே ஒரு உடுப்பு கடை இருக்குது லைட்டாக. என்ன சாமான் வேணும் கொண்டு வந்துட்டோம்? லீக்ஸ் எல்லாமே இருக்கு. ரைட், நேரம் போட்டு தானே. இப்போ நேரம் என்ன? மூ மூன்று மணி ஆகி போடும். ஓகே. ம் லீக்ஸ் ஒன்றரை கிலோ லீக்ஸ். ஓ ஒன்றரை கிலோ லீக்ஸு. மற்றது என்ன?
நாலு கிலோ பம்பாவுங்க போடு.
நாலு வெங்காயம் ஒன்றரை கிலோ லீக்ஸு, தேங்காய் எண்ணெய். ஓ நல்ல பெரிய வெங்காயமாக போடுங்க என்ன, அப்போ தான் பட்டு சோமார் அங்கடக்காது. வெங்காயம் மிளகாத்தூள் கொஞ்சம் இல்லை ரெண்டு ஏழு வார். கேரட் என்ன இது கிடக்கு? பெரிய கேரட் இல்லையா? ஆ தமிழில் கேரட் இருக்கு. ரைட், இங்கே கரெக்டாக பார்த்துட்டு நல்ல கரெக்டாக கரெக்டாக அது மண்ணோட இருக்க ஒரு காய் தண்டி விட சரியா தாட்டு வச்சுக்க போடும். நல்ல கரெக்ட் தானே? தம்புள்ள கரெக்ட். என்ன ஈவ மொத்த கரெக்டாக பார்த்தாரான். மண்ணுக்கு தாட்டு வச்சு நீ கரெக்டு வெயிட் கூட வாங்கிக்க போடும். தம்புள்ள கரெக்ட். ரைட், ரெண்டு கிலோ வரும் போடுங்க. ரெண்டு கிலோ கரெக்ட். ஓகே. வண்டிக்காயமா நம்ம கொத்து கொத்து ரொட்டி செய்கிறாங்க. ஆ கொத்து ரொட்டியோ செய்கிறாங்க தானே. கொத்துக்கு கேரட்டு கேரட்டு லீக்ஸ் அவ்வளோ தானே? மூணு சாமான் தானே? மா பச்சை மிளகாய் எங்கே பில்? ஓ பச்சை மிளகாய் போ, ஒரு கிலோ பச்சை மிளகாய்.
நிப்பாட்டுதான். தேவையான அளவு மரக்கறி சாமான் நாங்கள் வேண்டியாச்சு. ஆ என்ன இனி முட்டை தான் பண்ணணும். போய் முட்டையை பண்ணிட்டு போய் சரி வாங்க போவோம்.
வாங்க உடுப்பு கடைக்கு போவோம்.
வாங்கோ. ம்
உடுப்பு கடைக்கு போவோம்.
ஓ வெயிட் கூடிட்டு நாங்கள் மாவை கொண்டு வச்சுட்டு வரேன்டா தான் நாங்கள் பார்த்தா மரக்கறி கொஞ்சம் தான் பண்ணிட்டு வந்து.
என்ன எடுக்க போறீங்க நீங்க? டாப்
லாங்கா ஷோர்ட்டா?
ஷோர்ட்டா இல்லைங்க? ஷோர்ட்
ஷோர்ட்டாண்டா முழங்கால் அளவு.
ம் எடுங்க பாப்போம். எனக்கு அணுவுக்கு அணுவுக்கு தான் நாளைக்கு பிறந்த நாள்.
ஓ என்ன கீபத்
சொன்னாலும் நம்பிடுவேன்.
இந்த சைஸ் ஓகேன்னு பாருங்க.
கீபத்தேன்னு. Super colour.
இப்படி வேணாங்க, நார்மல் சைஸ் ஓகே, மீடியம் தான்.
இல்லை சைஸ் இறக்கம் எல்லாம் ஓகேன்னு பார்த்துக்கோங்க.
ஓ முழங்கால் கொஞ்சம் கிலோ இருந்தா
அது பரவாயில்ல, நீளமாக இருந்தால் பரவாயில்ல, கட்டையாக வேணும்.
நல்ல கலருங்க.
துக்கா கூடியா இருக்கு.
அதான் இப்படி ஒரு உடம்பு இல்லாமல் இங்கே எனக்கு இதை பாருங்க எவ்வளோ வடிவா இருக்கு, நல்ல சேப்பா இருக்குது. இப்போ எனக்கு எடுக்கிறேன்டா இப்படி இருக்கும், வடிவா இருக்கு.
அவன் பக்கம் வந்து அந்த பேரு
தேடுறீங்களே, கொண்டு விட்டு விடவா பக்கத்து?
ஆமாம்
ஆ விட்டுட்டு விட்டு.
தனியே
இல்லை இது குளர் இல்லை தாங்க.
வேணாம், நைஸ் இது தெரியும், இப்படி நிற்கும். அப்புறம்
அது நீங்க சொல்றது டபுள் இதே மாதிரி இன்னொரு துணி
இது வந்து இப்படி நிற்கும் நினைக்கிறேன், இப்படி வட்ட கழுத்து மாதிரி.
கழுத்தை ஒட்டி கொண்டு
ஆ அப்படி வேற இல்லையோ?
இது வேறு. இதுக்கு முதல் நிறைய இருக்கு.
முதல்ல காட்டுங்க.
நான் இப்போ வந்த டிசைன் எல்லாம் காட்டுறேன் பாரு.
அப்படியா?
இந்த துணியெல்லாம் அந்த ஷேப்பாக வரும். இந்த
ம் ஃபோனை விட்டுட்டு போ. இது நல்லா இருக்குங்க.
மைக்குங்க.
குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா.
பூ எல்லாருக்கும் துட்டு காசு வந்து உங்களுக்கு வரையில அனுசியாக்காக்கு வந்துட்டான்.
ஓ வேற இல்லை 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 அது இல்லை கம்மி தம்பிக்கு வேற இல்லையா?
ஆ நம்ம போகிறோம்
அது சும்மா
இது
வடிவு
பாருங்க,
இது நீங்க மேலால போட்டு பாருங்க. எடுக்க எடுக்காட்டி பரவாயில்ல,
உடம்ப உடம்ப குறைச்சி காட்டுற மாதிரி உடுப்பு தரட்டாமா? அது மெல்லிசா காட்டுற மாதிரி.
இந்த கடையில வரும் எல்லாருக்கும்.
எட்டு அம்மா இன்னும் இவ்வளவு நீளமா கிடக்கு.
நீங்க போட்டு பாருங்க தங்கா, நீங்க அதை போட்டு பாத்துங்க.
நான் இவ்வளவு நீளம் போட மாட்டேன். இதை பார்க்க கட்டையா தான் இருக்கு.
அது சரி பாருங்க, தங்க உடுப்பு தங்க உடுப்பு செலக்ட் பண்ற வடிவு.
தங்கம் போட்டு காட்டணும் இல்ல. புதன் என்ன சட்டை காட்டும் போது இப்ப வீடியோ காட்டுங்க, பிடிச்சிட்டு காக்க வரும்.
இது இது பண்றோம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓ
சரி
சும்மா எல்லாம் சொல்றேன்.
ஆ அதுக்கு வடிவா இருக்கும், நல்லா கிட்டோம் என்ன சூப்பர்.
பாபா தக்க பாபா, உண்மையா நல்லா இருக்கு. பட்டை கலர் சூப்பரா இருக்கு.
ஒரு அஞ்சு கிலோ குறைய காட்டு, மெல்லிசா காட்டு,
சும்மா
உண்மையா அந்த கலர் துக்கம் அப்படியே நல்ல கலரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இல்ல இல்ல இது உண்மைக்கு மெலிவா காட்டுது, ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கருப்பு இன்னொன்று இருக்கு.
வேண்டாம் உங்களுக்கு சொல்லி போட்டு
விளம்பரத்துக்கு கூட நான் துக்காவன்.
ஓ
வேணாம் நீங்க சொல்லி
எனக்கு உண்மையா அடிக்கணும், நான் போய் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு மேரிக்கிறது அண்ணா நீங்க
எது?
வடிவா இருக்கு, வடிவா.
கட்டையா காட்டுங்க. இப்படி
ஐயோ எப்படி போட்டாலும்
இதுக்கு கொஞ்சம் பொறுங்க, நான் அந்த பட்டையை நான் எடுத்துறேன்.
நீளம் கூடி
நம்ம
இல்லாட்டி சூப்பராக
ஆமாம்,
ரஷீது தலைகளை
தீபாவளி ரமூலா வந்த உடுப்பு கடைக்கு.
ஜீவான பார் மீன் அம்பிட்ட நேட்டியாயில
இதை சும்மா போடுங்க,
ஆ
கண்டாங்க.
எடுக்க வேணாம், இதை சும்மா போடுங்க.
இதெல்லாம் சும்மா போடுறேன். அவரே நாங்க போட்டுக்கோ. இதெல்லாம் போட்டா
அது வேற உடம்பெல்லாம் கூட காட்டும், பெருசாக காட்டும்.
அவருக்கு விளங்கு. இதெல்லாம் போட்டு
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாவா?
ஆ
ஐயாயிரம் ரூபா வித்தது இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறு ரூபா தான் பண்ணோம்.
இந்த டொப்பு வடிவு இல்லையோ? வடிவாக இருக்குல்ல?
சரிங்களா?
ஒரு மாடல் டொப்பு, விலையும் கூட வேணா. என்ன விலை இது?
அதான் நீங்க எடுக்க சொல்லி சொல்றீங்களே என்ன?
உடம்பா
அவங்க அந்த அடுக்கு
அந்த பாவாடையை போட்டா
காட்டும் உடம்பா காட்டும்னு சொல்லி ஆள் ஒன்று இங்கே உடம்பாய் கொண்டே இருக்குது பாருங்க.
ஆ கடைசி இந்த வருஷத்துக்கு நேரத்தை நான் இருந்த நிறையிலேயே இருக்கிறேன்.
ஒரு நூறு கிலோ வரட்டும் கடவுளேன்ட்டு இப்படி சொல்லி சொல்லி உடம்பு பெற போது வேறு.
எத்தனை கிலோ? அறுபத்தி மூன்று.
ரெண்டு கிலோ ஐம்பத்தி ரெண்டு.
ஆனா எனக்கு கீழால வெட்டித்தாங்க.
சாப்பிட்ட உடனே ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து சுடுதண்ணி குடிங்க. இந்த
சாப்பிட்டோன்னு சுடு தண்ணி குடிக்கட்டாமா?
ஆ அப்புறம் கெட்டான் சேர்த்தான் போகிறோம். ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து குடிக்கட்டான். சாப்பிட்டா அப்புறம் சுடு
சாப்பிட்டதுக்கு பிறகு சுடுதண்ணி
சுடு தண்ணியா
மெலிஞ்சிடுவி நம்ம.
குடிங்க.
கொழுப்பு நல்ல ஆ
எல்லாத்தையும் அழுத்து எனக்கு திருப்பி நீ உடம்பு படுக்கிறதுக்கு உதவி செய்கிறது.
எல்லாம்
இது ஒரு காட்டும்.
அப்படிங்க.
பாட்டையும் போய்க்கணும்.
மோனிகா ஆடு பாபா ஆடண்டி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட சார்வ மச்சாள் வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ லிதியா போய் நான் நம்ம அம்மா விட்டு கூட்டி கொண்டு வந்தது. காலமை கொண்டு விட்டதுக்கு இப்போ தான் நாளை கூட்டி கொண்டு வந்தது. ஆள் அளவே இல்லை, சமத்து குட்டியாக இருந்துட்டு. ஏன் லிதியா குட்டி எப்படி இருந்தது அம்மா விட்டு? சூப்பர். ஆள் சும்மா அந்த மாதிரி தான் சந்தோஷமா இருந்தது. அம்மாக்கள் எல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டு நான் போ காட்டினேன் தா எப்படி எப்படி இருந்தேன்னு. அப்போ அவள் வளர்ந்துட்டா தானே பிரச்சனை இல்லை. இப்போ தான் நாளை கூட்டி கொண்டு வந்தேன். அப்போ இப்போ இரவு என்ன சாப்பிட்ட நீங்கள்? அது பின்னேரம் இரவு இரவு என்ன சாப்பிட்டு?
Papa.
ஈப்பப்பமும் சொதியும் இல்லை இல்லை முட்டை. ஆ ஈப்பப்பமும் முட்டை பொரியலும் சொதியும் சாப்பிட்டேங்கட பிள்ளை.
முட்டையும் கொடுத்தீங்கல்ல? ஆ
அச்சா பிள்ளை. அப்போ
சாப்பாட்டால் குறையில்லை பிள்ளைக்கு.
அவ சந்தோஷமா இந்த காணொலி. அதானே நான் இங்க வந்துட்டு நான் போன காரணமா தான். ஏன்னா மதியமும் நான் கவனிக்கலையல்லோ.
ஆ சரி, சாப்பாடு முக்கியம்.
எனக்கு யார் கொடுத்தாலும் நான் கொடுக்குமா போல வராது.
தாய் கொடுக்குமா?
அப்ப அதானே.
சூப்பர் சூப்பர். இப்படியே இருந்துட்டானே இல்லை உண்மைக்கு.
அப்போ இப்போ போய் அம்மா இடியப்பம்மா வச்சு அப்போ முட்டையும் பொரிச்சு அது சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு திருப்தியாக வந்தாச்சு.
ஓ, இப்போ நாங்கள் எங்க வீட்டுக்கா போகணுமே.
ஓ கட்டாயம்.
ஆ
அப்போ நாங்கள் சந்தோஷமா முடிச்சு கொள்ள அப்புறம் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் நான் உங்களை இல்லை சந்திக்கிறோம் என்ன?
ஓ, இன்றைக்கு இரவு கேக் வெட்டுக்கு நிற்க போகிறோம்.
கட்டாயம். அப்புறம் என்ன
இரவு கேக் வெட்டோ
பின்ன என்ன
பின்ன என்ன நல்ல காதையோ
வெட்ட போகிறாங்களா? ரைட்.
இப்படி ஒரு கேள்வியை கேட்டு போட்டீங்க.
அப்போ ஆ
பின்ன என்ன?
அவருக்கு ஒன்றும் தெரியாதானப்பா.
அப்போ ரெண்டு மணிக்கு எதிர்பாருங்க அப்போ.
கட்டாயம் சந்தோஷம் எங்களுக்கும். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது எங்கள் வீடியோ புதுசாக பார்க்கலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய் பாய்.